Hello guys, welcome to shahul samayal. இன்றைக்கி நம்ம சாகுல் சமையல் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மொறு மொறுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஈஸியாக செய்யக்கூடிய சிக்கன் சமோசா தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம 100 கிராம் அளவுக்கு சிக்கன் கீமா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், உங்கள் தேவைக்கேற்ப உப்பு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது கூடவே ஒரு சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் கீமாவை அதில் போட்டு தண்ணி ஊற்றாமல் வேக வச்சு எடுத்துடலாம். இந்த அளவுக்கு சிக்கன் கீமா வெந்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றிடலாம். இப்போது அதே கடாயில் ஹீட் பண்ணி அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் 4 பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிடலாம். அந்த வெங்காயத்து கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துடலாம். அது கூடவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன் கீமாவையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சமோசாக்குள்ளே வைக்கிறதுக்கான ஸ்டஃபிங் நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போது 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே பிசைஞ்சு வச்ச மாவு நல்லா ஊறி இருக்க மைதா மாவை இப்படி சின்ன சின்னதாக குட்டி குட்டி பால்ஸாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். இப்படி எல்லா பால்ஸையும் உருண்டை பிடிச்சி எடுத்ததுக்கப்புறமா சப்பாத்திக்கு மாவு எப்படி உருட்டுவோமோ அதை போல் மெலிசா உருட்டி எடுத்துடலாம்.
மாவை உருட்டினதுக்கப்புறமா ரவுண்டாக இருக்கும் போது அதில் கத்தி வச்சு நடுவில் ஒரு கோடு போட்டு கட் பண்ணிடலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க பாதி சமோசா ஷீட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மேக் பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சிடலாம். வச்சுட்டு இது போல் நம்ம அது எல்லாத்தையும் மடித்து எடுத்துடலாம். இந்த ஷேப்க்கு வந்துச்சுன்னா சமோசா ரொம்ப சூப்பராக வெந்து வரும். இது போல் எல்லா சமோசாவையும் நம்ம மேக் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம மேக் பண்ணி வச்சுருக்க சமோசாவை எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். இந்த சமோசாவை எல்லா பக்கமும் திருப்பி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா எண்ணெயை ஃபில்டர் பண்ணி எடுத்தோம்னா மொறு மொறுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடக்கூடிய சமோசா நமக்கு ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.